வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணன். இன்றைக்கி நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரணக்கள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகைங்க. இந்த ரணக்கள்ளி மூலிகை வந்து பார்த்திங்கன்னா கட்டி போட்டால் குட்டி போடும் அப்படின்னு நம்ம கிராமங்கள்லேயும் நம்ம பள்ளிக்கூடங்கள்லேயும் நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த ரணக்கள்ளி வந்து பேருக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆறாத ரணங்களையும் ஆற்றக்கூடிய வல்லமை பெற்றது. அதனால தான் இது வந்து ரணக்கள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரணக்கள்ளி மூலிகை வந்து முக்கியமான இரண்டு பிரச்சனைகளை தீர்க்க வல்லது. அதில் வந்து முதல் பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா சிறுநீரக கற்கள், இந்த கிட்னி ஸ்டோன்ஸ் இன்றைக்கி இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனைகள் அதுவும் ஒன்று. அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ரொம்ப எளிமையான முறையில் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகைங்க இது. நல்ல சதைப்பற்று நிறைந்த இலைகளை கொண்ட ஒரு மூலிகை. ஒரு பிங்க் கலரில் ஒரு பூவும் பூக்குங்க. ஓகேங்களா? இந்த தாவரத்தை நீங்கள் உற்பத்தி பண்ணணும் அப்படின்னா இது நிறைய பேர் இன்றைக்கி அலங்கார செடியாக வீடு வாசலெல்லாம் வச்சுருக்காங்க. இதனுடைய காம்பு பகுதி, அது தாய் செடியிலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு இலையை இந்த காம்பு பகுதியில் ஒரு நூலை கட்டி நம்ம தொங்க விட்டுட்டோம்னா என்ன ஆகும்னா ஒரு பத்து நாளில் இந்த இலைகளில் இருக்கக்கூடிய நீர் நீர் நீர்ச்சத்துக்கள் எல்லாம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எவாப்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா இந்த இலையில இலையில இருக்கக்கூடிய மடிப்புகள் இருக்கு இல்லைங்களா, அந்த மடிப்புகள்லேருந்து ஓரங்கள்லேருந்து சின்ன சின்ன குட்டி குட்டியான தாவரங்கள் உருவாகும். அதாவது சின்ன சின்ன குட்டி குட்டி செடிகள் உருவாகும். நான் இங்கே பாயிண்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த கார்னரில் ஒரு சின்ன செடி உருவாயிருக்கு பாருங்கள் இந்த மடிப்பில். அது மாதிரி இங்கேயும் உருவாயிருக்கு பாருங்கள், பிங்க் கலரில் இருக்குது பாருங்கள், இங்கேயும் இருக்குது பாருங்கள், இங்கேயும் இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி இருக்குது. இங்கே ஒரு பெரிய செடி இருக்குது, இங்கே அதோட பெரிய செடி இருக்குது. இது வந்து ரணக்கள்ளி, அதாவது கட்டி போட்டால் குட்டி போடும். இதை நம்ம அப்படி ஏன் கட்டி போட்டால் குட்டி போடும்னா இதனுடைய இடம் வந்து விருத்தியாகிறதே இந்த மாதிரி முறையில் தான். இந்த பிரம்ம கமலம் இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே வெரைட்டி தான். ஒரே வெரைட்டினா இந்த மாதிரி அந்த இலைகளிலிருந்து புது செடிகளை உருவாகும் தன்மை கொண்டது. விதை விதை மூலமெல்லாம் இதை உற்பத்தி பண்ண மாட்டோம், அந்த இலைகள் மூலமாக தான் உருவாக்குவோம். அந்த வகையை சேர்ந்தது. ஓகே, இது கள்ளி இனம்ன்றதுனால இது ரணக்கள்ளின்னு சொல்கிறாங்க. இதனுடைய சிறுநீரக கற்களை வந்து இது அழிக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்றதுன்னு சொன்னேன் இல்லையா. சின்ன சின்ன அளவு சின்னதாக ஒரு இலையை எடுத்து நம்ம தினமும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சித்த மருத்துவரின் அறிவுரைப்படி நம்ம சாப்பிடும்பொழுது சிறுநீரக கற்கள் வந்து சரியாயிடுங்க. இதை வந்து தமிழ்நாட்டில் நிறைய பேர் வந்து கொடுக்குறாங்க, இலவசமாக மருந்தாக கொடுத்துட்ருக்காங்க. அதை நம்ம நிறைய இடங்களில் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி இந்த கட்டி போட்டால் குட்டி போடும் சொல்லக்கூடிய இந்த தாவரத்தை நீங்களும் வீட்டில் வளர்த்து இதனுடைய பயனை பெறுங்க. இது வந்து காயங்களுக்கும் ஒரு மருந்தாக இருக்கும், அதே சமயங்களில் இந்த மாதிரி சிறுநீரக பிரச்சனைக்கும் ஒரு மருந்தாக இருக்குங்க. இப்போது இந்த இலையிலிருந்து பார்த்திங்கன்னா ரெண்டு குட்டி குட்டியான செடி உருவாகிருக்கு. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
நல்லா பிங்கிஷாக இருக்குது பாருங்கள். இதை கட் பண்ணி அப்படியே நம்ம இந்த பார்ட்டை மட்டும் நம்ம கட் பண்ணி இதை ஒரு செடியாக உற்பத்தி பண்ணிக்கலாம். இதுலேருந்து சின்ன சின்ன செடி உருவாகிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இந்த இலை கணுக்களில் இது முழுக்க செடிகள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது செடிகள் அளவுக்கு உருவாயிடுங்க. இதை வந்து அப்படியே இலையை நம்ம பயன்படுத்த முடியும் நேரடியாக. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், இதுதான் முக்கியமான விஷயம், இந்த இலையை அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் விஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே மூலிகைகளுக்கு வந்து ரெண்டு பண்பு இருக்கும். ஒன்று, ஒரு நோயை சரி பண்ணவும் முடியும், அந்த மூலிகையே வந்து நமக்கு விஷமாகவும் மாறும். அதாவது மூலிகை வந்து இருமுனை கத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அளவோட ஒரு நல்ல சித்த மருத்துவருடைய அறிவுறுத்தலின்படி அவங்களுடைய வழிகாட்டுதல் முறை வழிகாட்டு வழிகாட்டுதல் படி நம்ம இதை பயன்படுத்தணும். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. இந்த மூலிகையை பொதுவாக நீங்கள் வீட்டில் வளர்த்துக்கலாம். வளர்த்துக்கிட்டு அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டாக்டர்கிட்ட அட்வைஸ் கேட்டுட்டு நம்ம டைரெக்டாக அவங்ககிட்ட வந்து சொல்கிற மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணி கன்சியூம் பண்ணிக்கலாம். நன்றி நண்பர்களே, thank you.